ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பம்பையில் தான் இருக்கோம். இப்போ பம்பை டு சபரிமலை புது பாதை ஒன்று வந்து போட்டிருக்காங்க. அதாவது எல்லாம் நடந்து தான் போயிட்டுருப்பாங்க. இப்போ வந்து போட்டிருக்க பாதை வந்து ரோடு பஸ்லேயே போயிடலாம் கோயில் முடிக்க. அதில் தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பாதை ஃபுல்லாக மொத்தமாக காட்டுக்குள்ளே தான் இருக்குது. என்னென்னா ரொம்ப மேடு பள்ளங்கள் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல ரோடாக போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. என்னப்பா மரம்லாம் ரோட்டுக்குள்ளே விழுந்திருக்கு. ஏ பாரியா புகுந்தெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லா தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் என்ன பாலம் வந்து மாதிரி ரோடு போட்டிருக்காங்க, அந்த இடத்துல இருக்குது. இதுவும் நல்லா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதில் போனோம்னா நம்மளுக்கு நடந்து போகிறத விட டைம் கம்மியாகும். சீக்கிரமாக தரிசனத்தை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடலாம். அதாக வேண்டி புதுசாக போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா. ஆனால் என்ன பெரிய பெரிய வளைவுகள் பெண்டெல்லாம் ரொம்ப இருக்குது. அதான் ஒரு இது, பார்த்து தான் போகணும். ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆனாலும் பஸ்ஸு மொத்தமாக கீழே விழுந்துடும். போவோம். என்ன இன்னும் ஒரு வண்டியை கூட காணோம். அதானே பார்த்தேன், இந்த வந்துருச்சுல பாருங்க. நம்மளுக்கு முன்னாடியும் நிறையா பேர் இந்த போட்டு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த லாரி மாதிரி இருக்க வண்டியெல்லாம் எதுக்கு போகுது மேலே தெரியல, எதுக்கு போகுதுன்ட்டு பார்ப்போம். என்ன நடக்குதுன்ட்டு, எவ்வளோ தூரம் போகணுன்றது தெரில, பார்ப்போம். என்ன எல்லாம் நிற்கிற மாதிரி தெரியுதே. ஆமாங்க, நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம ஏறி போவோம், போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. போகலாம். அந்த போலீஸ்காரங்க வேற இருக்காப்புல, பார்த்து தான் திரும்பணும். அதான் பாருங்க, எல்லாம் சபரிமலையை பார்த்துக்கோங்கப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதில் ஸ்பீட் பிரேக்கர்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக தேவை. யாராவது ஸ்பீடாக வந்தால் என்ன ஏனே நீங்கள் வேறு ஸ்லோவாக வாங்கினேன். இருக்கிற சிங்கிள் ரோடு இதில் வந்துட்டு ரெண்டு பேர் அடிச்சு ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தா எப்படின்னு கவுத்து விட்டுருனே. என்ன ஒன்று ஆகுனா நின்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் பெரிய கஷ்டமாக இருக்குது. போவோம், நல்லா தான் இருக்குது ரோடு. புது ரோடுனாலும் நல்லா இருக்குது. ஆனால் என்ன சில இடங்கள்ல வந்து ரோடு ரொம்ப பள்ளத்தில். அங்கே பாருங்க ஆப்போசிட்டில் எப்படி இது அந்த இடத்துல போட்டிருக்கிறது தொங்கு பாலம்னு நினைக்கிறேன். அந்த இதெல்லாம் இந்த மாதிரி பெண்டிலெல்லாம் பார்த்து திரும்பணும், இல்லைன்னு நினச்சிக்கோங்க மொத்தமாக பக்தர்களோட கீழே போயிடுவோம். அதனால் பொறுமையாக திருப்பி அப்படியே அந்த ஸ்ட்ரெயிட் எடுத்து வேகமாக போயிடலாம். கொஞ்சம் வேகமாக போயிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓ, அதுதான் கீழே நம்ம வந்த ரோடுன்னு நினைக்கிறேன். எல்லாம் நிற்கிறாங்க, ஏன் நிற்கிறாங்கன்றது தெரியலையே. டிராஃபிக் ஆயிடுச்சு. ஐயோ, சூப்பராக இருக்குதுங்க வியூ. வியூ பாயிண்ட்லாம் செம்மையாக இருக்குது. பக்தர்களே, உங்கள் இடது பக்கம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், கிட்டக்க வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் காட்டுது. ரெண்டெல்லாம் அந்தரத்தில் இருக்குது. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டோம். அவ்வளோதான், கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. ஃபுல் யூட்டன் அடித்து பார்க்கிங் எங்கே போட்டிருக்காங்க? அதான் இருக்குது. போய் அங்கே நிப்பாட்டிட்டு இறங்குவோம் முதல்ல. இப்போ கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. போய் சாமி தரிசனத்தை பண்ணிட்டு வருவோம். இப்போ சாமியை பார்த்தாச்சுப்பா. கோயிலுக்குள்ளே போக முடியுதான்னு பார்ப்போமா? போகலாமா வேணாமா? போய் தான் பார்ப்போம். போய் கிட்ட இருந்து சாமி தரிசனத்தை பண்ணிட்டு வருவோம். போக முடியுது. சாமியை கும்பிட்டாச்சு. சரி, இப்போ கிளம்ப வேண்டிய நேரம்.